ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து நான்காம் திருமொழி. இது நாலாவது பாசுரம், திருநறையூர் பாசுரம். கொம்பும் அரவமும் வல்லியும் வென்ன நுண்ணேரிடை வம்புன் குழலார் வாசலடைத்து இகழாத முன் செம்பொன் கமுகினம் தான் கனியும் செழுஞ்சோலை சூழ் நம்பன் நறையூர் நாம் தொழுதும் எழுநெஞ்சமே. கொம்பும் அரவமும் வல்லியும் வென்ன நுண்ணேரிடை வம்புன் வம்புன் குழலார் வாசலடைத்து இகழாத முன் செம்மன் கமுகினம் தான் கனியும் செழுஞ்சோலை சூழ் நம்பன் நறையூர் நாம் தொழுதும் எழுநெஞ்சமே. பெண்களுடைய இடையை பற்றி சொல்கிறார். அது வந்து மெல்லிசாக இருக்கான். எப்படி இருக்குது? கொம்பும் அரவமும் வல்லியும், சின்ன மரக்கிளை, பாம்பு, வள்ளி கொடி இவைகளையெல்லாம் வென்ற வென்றதாக, இவைகளையெல்லாம் விட மெல்லியதாக இருக்கு நுண்ணேரிடை, நுட்பமான அழகான இடுப்பு உடைய பெண்கள். அதான் எழுதியிருக்கார். வெம் கொம்பும் அரவமும் வல்லியும் வெண்ண நுண்ணேரிடை, இம்மாதிரியான மெல்லிதான இடுப்பை உடைய வம்புன் குழலார், வம்புன்னா வாசனை, வாசனை தேங்கியிருக்கிற கூந்தலை உடையவர். வம்புன் குழலார் வாசலடைத்து இகழாத முன், அவ வாசக்கதவை அடைச்சி நம்மை ஏசுவதற்கு முன்னால். கற்பனை பண்ணி கொடுக்கிறவங்களால் வயசானவர் அவர், இவர் ஒரு வேளை வேசிகள் வீட்டுக்கு செல்கிறார்னு புரிஞ்சுக்கலாம். அவன் வந்து கதவை, என்னையா இந்த வயசில் இவர் வந்திருக்கார், இவ்வளோ வயசானவர், தரித்திரம் பிடிச்சவர், இவர் எங்கே வந்தார் இங்கே அப்படின்னு வாசக்கதவை அடைக்கிறார். கையில் காசில்லாதவன் கடவுளானாலும் கதவை சாத்தடின்னு சொல்லியிருக்கா பாருங்க. அது ஞாபகத்துக்கு வருது இந்த இடத்துல. கரெக்டாக இதான் அர்த்தம். கொம்பும் அரவமும் வல்லியும் என்ன நுண்ணேரிடை வம்புன் குழலார் வாசலடைத்து இகழாத முன் செம்பொன் கமுகினம் தான் கனியும். கமுகினம்னா பாக்கு மரங்கள். இந்த பாக்கு மரங்கள் என்ன பண்ணும்? அதனோட காய் ஆரம்பத்தில் பொன் கலரில் இருக்குமா. அதைத்தான் சொல்கிறார், செம்பொன் கமுகினம் தான் கனி கனியும். அப்படி கனிஞ்சின்னு இருக்கு. அந்த பொன் காயாக இருக்குது. காய காயிலேருந்து கனிக்கு போகிற அந்த நிலையில் அது கலரில் இருக்கும், பொன் கலரில், தங்க கலரில் இருக்கும். இப்படியான செழுஞ்சோலை சூழ் செழுமையான சோலைகள் சூழ்ந்த நம் நம்பன் நறையூர், நம்பன் நாம் விசுவாசிக்க தகுந்தவன், நம்பலாம் அவனை, நாம் சொன்ன காரியத்தை செய்வான்.
நம்மளுடைய கஷ்டங்களுக்கு போகும்போது பக்கத்தில் இருப்பான், நம்ம கேட்காம கூட உதவி செய்வான். அப்படிப்பட்டவன் நம்பன். நம்பன் நறையூர் நாம் தொழுதும் எழு நெஞ்சமே. நாம் சேவிக்க போகலாம் வா நெஞ்சமேன்னு கூப்பிட்றேன். நம்மளை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். செம்பொன் கமுகினம் தான் க கனியும் செழுஞ்சோலை சூழ் நம்பன் நறையூர் நாம் தொழுதும் எழு நெஞ்சமே. பாசுரம் படிச்சுட்டான்னு நினைக்கிறேன். கொம்பும் அரவமும் வல்லியும் வென்ன நுண்ணேரிடை வம்புன் குழலார் வாசலடைத்து இகழாத முன் செம்பொன் கமுகினம் தான் கனியும் செழுஞ்சோலை சூழ் நம்பன் நறையூர் நாம் தொழுதும் எழு நெஞ்சமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.